ஓம் ஸ்ரீ சாய்ராம். மே 16, 2024. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். நதிகள் கடலை சென்றடைய வேண்டுமே அன்றி பாலைவனத்தை அல்ல. நீர் நீருடன் தான் கலக்க வேண்டும். அதுவே கைவல்யம் அல்லது சாயுஜ்யம் எனப்படும் பூரணத்துவமாகும். அந்த இலக்கை எப்போதும் கவனத்தில் வைத்திருப்பதற்கு அலைபாயும் மனதை தொடர்ந்து கட்டுக்குள் வைத்திருங்கள். சூரியன் வானத்தில் இருக்கும்போது சந்திரன் கண்ணுக்கு புலப்படாமல் போய்விடுகிறது. கூர்மையான புத்தியே சூரியன். மனமே வளர்ந்தும் தேய்ந்தும் போகின்ற சிறு துணைக்கோளான சந்திரன். எனவே புத்திக்கு முழு முக்கியத்துவம் கொடுங்கள். மனதை உணர்ச்சிகளுக்கு ஆட்படாமல் பகுத்தறிவுக்கு அடிபணிந்திட செய்திடுங்கள். புலன்களின் அடிமையாக இல்லாமல் அவற்றின் அதிபதியாக இருங்கள். கிருஷ்ணரின் பெயரான ரிஷிகேசன் என்றால் புலன்களின் அதிபதி என்று பொருள். அர்ஜுனனின் பெயரான குடாகேசன் என்பதற்கும் பொருள் இதுவே. அதனால்தான் அவர்கள் இருவரும் தோழர்களானார்கள். புலன்கள் உங்களை உலகின் பக்கம் இழுத்துச் செல்லும். இந்த நிலையில் புலன்கள் அசுரபசியோடு இருக்கும்போது கானகத்திற்கு ஓடிப்போவதால் என்ன பயன்? முனிவர்கள் ஏன் கானகத்திற்கு சென்றார்கள்? கானகத்தின் ஆழ்ந்த அமைதியில் அவர்கள் மனதை லயித்திருக்கச் செய்யவும் எப்போதும் இறை சிந்தனையில் நிலைத்திருக்க செய்யவும் தான். ஏனெனில் மற்ற எல்லா ஓசைகளும் நின்றுவிடும்போது இறைவனின் குரல் மட்டுமே கேட்கும். பிற ஓசைகளை அனுமதிக்கும் சன்னல்களை நீங்கள் மூடிவிட்டால் உங்கள் இல்லத்தையே சுதந்திர சோலையாக, தவச்சாலையாக மாற்றிவிட முடியும். தெய்வீக அருளுரை, ஜனவரி 30, 1965. பற்றின்மை என்றால் மனைவி மக்களையும் செல்வத்தையும் துறந்துவிட்டு கானகத்திற்கு ஓடிவிடுவது என்பது பொருள் அல்ல. அது எதிர்மறையான உணர்வுகள், ஆசைகள், மயக்கங்கள் ஆகியவற்றை தியாகம் செய்வதே ஆகும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்ய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.